So match between Karaikudi Pandian Brothers versus Avudaiyar Kovil A C C ரெண்டு டீமுக்கான மேட்ச். செகண்ட் டேவோட ஃபர்ஸ்ட் மேட்ச். ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ஆதி, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணன். இந்த மேட்ச் அஞ்சு ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் தமிம். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துச்சு. அங்கே பிகின் ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ரெண்டு ஓவரில் டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணுறான்னு சொல்லலாம் எங்கள் தமிம். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு, நேருக்கு நேர் லாங் ஆஃபில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா. விரட்டி பாலுக்கு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க போயிட்டு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பால் டாட்டு, ரெண்டாவது பால் ரெண்டுன்னு ரெண்டு பாலுக்கு ரெண்டு ரன்னாக மாற்றிருக்காங்க ஆவுடையார் கோவில். தேர்ட் ஒன் ஓட்டம் லைனில் வந்தார், நல்லா ஸ்டாப்புங்க அங்கே ஃபீல்டர். விக்கெட்டுக்கு வாய்ப்பா, dot ball. Next one shuffle பண்ணி போனார், தெளிவாக போட்டிருக்காரு. ஒன் மோர் குட் டெலிவரி, நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேக் டு பேக் ரெண்டு டாட்டு. ஃபிஃப்த் ஒன் குயிக்கராக போட்டார். விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் விக்கெட் கொடுத்துருக்காங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே ஆவுடையார் கோவில். ஃபர்ஸ்ட் பால் பிளேயரோட லாஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மனா Kavi on strike. Mid off sorry mid on fielder கையில் தான் போயிருக்கு. டாட் பால். முதல் ஓவராக ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ஒரு விக்கெட் எடுத்து எக்ஸலன்ட் ஸ்டார்ட் இங்கே காரைக்குடி பாண்டியன் பிரதர்ஸ். மேட்சுக்கான செகண்ட் ஓவர் படம் எங்கள் நித்தின் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, முன்னாடி இழுத்து தெளிவான ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் ஒட்டமுலையில் வந்திருக்காரு, நல்லா keeping. One more dot ball, back to back dot ball. எட்டு பந்தில் ஏழு பந்து டாட்டா போட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் ஃபுல் டாஸ், தெளிவாக ஆடி இருக்காரு ஸ்கொயர் லெக்கில். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். நல்ல த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே அக்கா ட்ரைவ் மைண்ட் செட்டுக்கு போனார். அங்கே மிட் ஆஃப் ஃபீல்டர் கையில் தான் பிடிச்சிருக்கு. இங்கே அடித்தா விக்கெட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா அடிக்கலைங்க, ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. Lofted one, chance for granted one நினைக்கிறேன். Yes, granted one. Next one உடம்புல தான் பட்டிருக்கு. பவுலரே பாலுக்கு வந்துருவார், ரன் ஓட மாட்டாங்க. Dot ball, one more dot ball. இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ஆவுடையார் கோவில் ஏசிசி. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் சிராஜ் விட்டு தட்டுன்னு தட்டினாரு. ஆனால் கிராண்டட் ஒன்னாக தான் மாறும்னு நினைக்கிறேன். Yes, next one super. Next one again ஒரு டாட் பால். இம்ப்ரெசிவாக போடுறாங்கன்னு சொல்லலாம். ஸோ எக்கச்சக்க டாட் பால், பதினஞ்சு பந்தில் கிட்டத்தட்ட பத்து பந்து கிட்ட டாட்டா போட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணி போட்டார். இன்னொரு ஃபீல்டரும் பாஸ் ஆக மாட்டாங்க. ஒரு சிங்கிள் தான் ஓடுவாங்க அதிகபட்சம். Single. Next one full toss, lofted ஒன்ல ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? போயிடுச்சுங்க. இங்கே பவுண்ட்ரி லாப்டர் ஒன்ல ஆடி இருக்காரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் பவுண்டரியை கொண்டு வந்திருக்காங்க இங்கே ஆவுடையார் கோவில் ஏசிசி. மூணாவோட லாஸ்ட் ஒன்னு நினைக்கிறேன். நேருக்கு நேர் காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. ஆனால் நேருக்கு நேர் போன காரணத்தினால பிடிக்க முடியல. சிங்கிள் நல்லா தருவாங்க. கரெக்டாக அடித்தார் ஸ்டம்புக்கே. சிங்கிளோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
மூணு ஓவருக்கு பன்னெண்டு அடிச்சிருக்காங்க ஆவுடையார் கோவில் ஏசிசி. மேட்சுக்கு நாலாவது ஓவர் பட தமிழ் மூணு ஓவருக்கு பன்னெண்டு. ஃபர்ஸ்ட் பாலே சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவுண்டரி போகலை. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ரெஸ்ட் பண்ணிட்டாங்க இங்கே. நல்லா throw. Second one chance for height தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் கரெக்டாக மாஸ்டாங்க. நல்லா டேக்கன் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேட்ஸ்மேனா இங்கே காளிதாஸ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் லோ ஃபுல்ட்டாக செல்லமாக தட்டி விட்டு கேப்பில் ரெண்டுன்னு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஓட்டாங்க, பாஸ் ஆகிங்க. ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. Dot ball. Next one கேப்பில் கண்டிப்பாக ரெண்டு கால் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். செம்ம பாஸாக விரட்டி வந்திருக்காரு ஃபீல்டர். What and throw எக்ஸாக்டாக ஸ்டெம்புக்கு பக்கத்துலேயே வந்துச்சுன்னு சொல்லலாம். சூப்பர் ஃபீல்டிங்கை போட்டு ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. ரன்னிங் பீட்டிங் பாஸாக இருந்திருக்கான்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் விட்டுங்க. சூப்பரானார் ஒரு ட்ரைவ் மைண்ட் settle. Chance for boundary போயிருதா? Cash போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஸோ காளிதாஸ் உள்ளே வந்ததுக்கப்புறம் சைஸாக மூவ் பண்ணி எடுத்து போகிறான்னு சொல்லலாம்.
சிறந்த பேட்டிங்.
ரெண்டு டபுள் ஒரு பவுண்ட்ரி. நீங்கள் நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
நான்கு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ரெண்டு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மனோஜ் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காரு. கீப்பர் அப்ட்டு போய்
மனோஜ் நல்ல பால், முதல் பால் டாட் பால்,
அதை எடுத்தும் அடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஒரு விக்கெட் ஃபர்ஸ்ட் பாலே சாக்ரிஃபைஸ் விக்கெட் ஆயிருக்காங்க. எங்கள் சாக்ரிஃபைஸ் விக்கெட்டில் வந்திருக்காரு காளிதாஸ் ஸ்ட்ரைக்கில்.
ரன் அவுட் ஆயிருக்காருங்க.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே திருகல் பந்து ஒரு மாதிரி மேஜிக்கலாக போட்டாருன்னு சொல்லலாம். ஆஃப் கட்டை நல்லா திரும்ப வந்துச்சுன்னு சொல்லலாம்.
ஓடி எடுக்கப்பட்ட ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
நல்லா ஓடி போட்டிருக்காருங்க.
கீப்பர் கேதர் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்க.
ஓடி எடுக்க
நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து நல்லா போட்டிருக்காரு.
டாட் பாலுங்க.
கீப்பிங் தெளிவாக பண்ணியிருந்தார் தமிம். ஆனால் உள்ளே தான் இருந்திருக்காரு பேட்ஸ்மேன். விக்கெட் சேவ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு திருகல் பந்து கீப்பர் சேவ் பண்ணி போட்டாங்க. ஒரு சிங்கிள் தான் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து இது வரைக்கும் சிக்கனமான ஒரு ஓவராக போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் போஸ்டாங்க. ஒன் மோர் நல்லா டேக்கன்.
அவுட்டுங்க.
ஸோ ஃபீல்டிங் செம்ம ஆக்டிவாக இருந்திருக்கான்னு சொல்லலாம் பாண்டியன் பிரதர்ஸ் காரைக்குடிங்க. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
ஐந்து ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஐந்து ரன்கள் அடித்துள்ளார்கள்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க ஆவுடையார் கோவில் ஏசிசி. இருபத்தி ஆறு target for Pandian brothers Karaikudi.
மூன்று wicket.
பேர் என்னடா?
சர்வின்.
பேர் என்ன?
சர்வின்.
ஸோ தம்பி தண்ணி கொண்டு வந்திருக்காப்புல நமக்காக. Thanks bro. பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்குது இங்கே தமிம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கண்ணா. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி. குத்த நேரத்துலேருந்து எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் தான் பட்டுச்சு. ரெண்டு ஓவரில் டாட் பால். முதல் ரெண்டு பந்தே டாட்டா போட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் சூப்பராக ஆடினாருங்க. ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் தெளிவாக கவர்ஸில் பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி போனாங்க, ஸ்டாப் பண்ண முடியலங்க. பவுண்ட்ரி போயிடுச்சு. முதல் ரன்னாக பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு இங்கே தமிம்.
பெரிய சுத்து, அகைன் ஒரு டாட் பால். நாலில் மூணு டாட்டாக போட்டிருக்காரு இங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சுவிட்சு கேட்டு பேட்டில் தெளிவாக படலை, பேட்டில் பட்டு உடம்புல பட்டு பவுலருக்கே போயிடுச்சு. டாட் பால். ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். விக்கெட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. இம்ப்ரெசிவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஆவுடையார் கோவில் ஏசிசி குறைவான ரன்னு, பவர் பிளேயில் எக்ஸலன்ட் ஸ்டார்ட்டு. நாலு டாட்டு ஒரு விக்கெட்டு ஒரு பவுண்ட்ரின்னு நாலே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே கண்ணா. செகண்ட் ஓவர் போட எங்கள் ராஜேஷ் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு வீடு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் வெரைட்டி ஆட பார்த்தாரு. பேட்டில் நிக்கு yes wicket. Back to back ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் Pandian brothers Karaikudi. Second one குத்துநேரத்துலேருந்து extra bounce, one more dot ball, one bounce கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கிராண்டட் ஒன் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், கிராண்டட் ஒன் நீங்கள். பாலோட நெக்ஸ்ட் ஒன், பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க. ஆறு தேவையான ஒரு ஆறு அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுற மாதிரி இருந்தாங்க. தெளிவான ஒரு ஆறோட மேட்சோட மூமெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிட்டாருங்க. அப்படியே போன பால் ஒரு wide. Next one full toss, one more ஹியூஜுக்கு வாய்ப்பா. எஸ், லைனுக்கு வெளியில தான் தமிழ் ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணி பிடிச்சாரு. ஆறு போன உடனே ரெண்டாவது சிக்ஸ் பதிவு பண்ணுறாரு இங்க. ரெம்னி இருக்க பவுலருக்கு ஆறு அடிக்கணும். சான்ஸ் ஃபார் ஹைட்டு, கேட்சை பிடிக்கிறாங்களா? பழிக்கு பழி மொமெண்ட்டாக மாத்துறாரா? பவுலர் பால் வரைக்கும் வந்தார், கேட்சை மிஸ் பண்ணிட்டார். லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா அடிக்கிருக்க பேட்ஸ்மேனுக்கு இங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. தேர்ட் ஓவர் பட எங்கள் கவி வந்திருக்காரு. First one wide, next one பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல. டாட் பாலாக ஒரு ரன்னு அங்கே ட்ரை ஓடிக்க இருக்காங்க. ஓடிச்சா அடிக்கலைங்க, ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. ரிஸ்கி ரன் ஓடி எடுத்திருக்காங்க ஒன்று. Next one try mind side, மூணு தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தெளிவாக ஆடுறாங்க. ஒரு சிங்கிள். ரெமினி இருக்க பாலுக்கு one more to tie, two more to win. குத்துற நேரத்துலேருந்து பால் நல்லா டிவைட் ஆனிச்சு, எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் இருந்துச்சு. Dot ball. Next one குயிக்காக டெலிவரி, யாக்கிங் லென்த் நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் பவுலர் கையில் இருந்தீங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ், ஸ்ட்ரைட்டாகவே நோ பால் கொடுத்துட்டாங்க. ஓடி எடுத்துட்டா விக்கெட் இல்லைனா இந்த மேட்ச் வின்னிங் ரன்னாக இருக்கும். எஸ், நோ பால் ப்ளஸ் ஒன்று, இதோட மேட்ச் இங்கே வின்னு. ஸோ இதோட மேட்சை வின் பண்ணி எங்கள் முதல் அணியாக ரெண்டாவது டேயில் ரெண்டாவது சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க காரைக்குடி பாண்டியன் பிரதர்ஸ்.